புளிய போல குணம் படைத்த தென்னவனே, அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி புளிய போல குணம் படைத்த தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி புளிய போல குணம் படைத்த தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூக்கும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வீதி, பயிரை காத்ததாலே வீண் பழிய சுமந்த நீதி. வெந்த புண்ணும் ஆறிடுமா, வேதனதா தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி புளிய போல குணம் படைத்த தென்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது தேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு? வெந்த புண்ணும் ஆறிடுமா? வேதனதா தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த என்னவனே.
ஆண்டவா பரமேசா, கருங்குரு குமரேசன் என்ற கருணாகர மூர்த்தி, இந்த அடியவன் இந்த சிறியவன் அல்லும் பகலும் அறுபது நாயகன் காற்றென்று வெயில் என்றும் மழை என்றும் கண்விழித்து பார்க்காமல் உன்னையே கோரி கடுந்தவம் செய்ய கோரி எனக்கு ஓடி வந்து அருள் தர வேண்டும் ஐயனே. ஆண்டவா ஆண்டவா. ஆதியாய் அனாதியான ஆதியாய் அனாதியான ஐயனே நீலகண்டா.
ஆதியாய் அழகையான ஐயனே நீலகண்டா,
ஆதியாய் அனாதியான ஐயனே நீலகண்டா, ஜோதியாய் சுடர் ஒளியாய் சுத்த சுயரூபமே நீ வண்ணா, வாதியாய் வருவரை வெல்ல வரமது தந்தருள்வாய் ஐயனே நீலகண்டா.
நீலகண்டா.
ஆண்டவா பரமேசா, ஜோதியின் சுடர் ஒளியே தயாநிதியே, ஜோதியின் சுடர் ஒளியே,
ஜோதியின் சுடர் ஒளியே தயாவரணி, ஜோதியின் சுடரொளி.
ஜோதியின் சுடர் ஒளியே தயாநிதியே, ஜோதியின் சுடர் ஒளியே. ஆகுமாமுனையி அனதுமே புவிமேலே,
ஆகுமோ உனையன்றி அனைத்துமே புவி மேலே. ஏ
ஆகுமாமுனையி அனதுமே புவிமேலே, அடியவன் குறைத்திருக்க,
அடியவன் குறை தீர்க்க
அடியவன் குறைத்திருக்க ஐயனே
ஜோதியின் சுடர் ஒளியே கங்காதரணி, ஜோதியின் சுடரொளி ஐயாவரணி, ஜோதியின் சுடர் ஒளியே.
பந்த பாசங்கள் என்னும் பாவங்கள் சேராமல் பரமனே உன்னை எண்ணி மனநிலை மாறாமல்.
பந்த பாசம் என்னும் பாவங்கள் சேராமல் பரமனை உனையின் மனநிலை மாறாமல்.
பந்த பாசங்கள் என்னும் பாவங்கள் சேராமல் பரமனே உன்னை மனநிலை மாறாமல் பாடியழைத்தேன் உந்தன் செவிதனில் கேளாயோ,
பாடி அழைத்தேன் உன்னை செவிதனி கேளாயோ.
பாடியழைத்தேன் உந்தன் செவிதனில் கேளாயோ, பார்ப்பது ஓ நாயும்.
பார்ப்பது ஓர் நாள்
ஆண்டவா பரமேசா, பார்ப்பது ஓ நாயும் ஒன்று ஒன்று கூறாமல் ஜோதியின்
ஜோதியின் சுடர் ஒளியே ஐயாவரணே, ஜோதியின் சுடர் ஒளியே ஒளியே.
அரகர அரகர மகதேவா சம்போ சங்கர கைலாசா,
அரகரகர மகதேவா சம்போ சங்கர மகதேவா.
அரகர அரகர மகதேவா சம்போ சங்கர கைலாசா. ஓ ஓ நமச்சிவா.
ஓம் நமச்சிவாயம். அஸ்வேந்திரா, நீ யாரை நோக்கி கடுமையாக தவமேற்றிருக்கின்றாயோ அதே முக்கந்தாரியான பரமக்கடவுள் உங்கள் முன்னே ஜோதிமயமாக நிற்கின்ற கண் விழித்து பாரப்பா.
யாரது? அப்படி என்றால் நாங்கள் வணங்கக்கூடிய அந்த முக்கண் மூர்த்தியா வந்திருக்கிறார் பரம கடவுளா?
உண்மைதான், உண்மைதான்.
அப்படி என்றால் நாங்கள் கண் விழித்து பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம்.
அப்படி நாங்கள் கண் விழித்து பார்த்து இதில் யாராக ஒரு மாற்றம் இருந்தால் எங்களுடைய கோபத்துக்கு யாராகி விடுவாய்.
அப்படியெல்லாம் ஒன்றுமில்லையப்பா.
அப்படி என்றால் நாங்கள் இருவரும் கண் விழித்து பார்க்கிறோம்.
ஆகட்டும்.
ஓ ஆண்டவா பரமேசா, கருங்குரு குமிதேசன் கருணாகர மூர்த்தி, இந்த அடியவன் இந்த சிறியவன் அல்லு மகளும் அறுபது நாயும் காற்றென்ற வெயில் என்ற மழை என்று கண்விழித்து பார்க்காமல் அரணே அரணே என்பதோட சிவனே சிவனே என்று உன்னுடைய பெயரை துதித்து வாழ்ந்திருக்காங்க. ஓடி வந்து பக்தா, நான் தான் நீ வணங்கக்கூடிய ஆண்டவன் வந்திருக்கிறேன் என்று உரைத்து விட்டார். நாங்கள் இருவரும் கண்ணை திறந்து பார்த்து விட்டோம். ஆண்டவா ஆண்டவா
அப்படியா வீரபாலா சிவபாலா, காற்றென்று மழையென்று பாராமல் கடுமையாக தவமேற்றிருக்க காரணம் என்ன?
ஆண்டவா, தங்களிடத்தில் ஒரு சிறிய வரம் கேட்கலாம் என்றுதான்.
என்ன வரம் விளக்கமாக கேள்.
நான் கேட்கக்கூடிய வரத்தை தடையில்லாமல் தருவாயா?
தாராளமாக தருகின்றேன்.
இதில் யாதொரு மாற்றம் கிடையாது.
மாற்றம் என்பதே கிடையாது.
எனக்கு யார் வர வேண்டும் தெரியுமா?
என்ன வரம்?
அண்டங்கள் எனக்கு முன்பே, அண்டங்கள் எனக்கு முன்பே அடங்கியே இருந்துட்டாலும்,
அண்டங்கள் எனக்கு முன்பே அடங்கி இருந்தாலும்
அண்டங்கள் எனக்கு முன்பே அடங்கியே இருந்துட்டாலும், எட்டிசை தண்ணில் உள்ளோர் ஏவல்கள் புரிந்துட்டாலும், மண்டலம் தண்ணில் உள்ளோர் மக்களால் மணி உலாவேன் மணி உலாவேன் மணி உலாவேன்.
மண்டுலாவி
ஆண்டவா, எனக்கு இரண்டு வரம் தேவை.
அப்படியா? விளக்கமாக கேளப்பா.
முதல் வரம் சாகா வரம், வேகா உடல், போகாத செல்வம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஈ எறும்பு எண்பத்தி நான்கு ஜீவராசிகளான மரம், செடி, கொடி, மலை, எந்தவித ஆயுதங்களாலும் எந்தவித மிருகங்களாலும் ஊர்வன பரப்பன நடப்பன என்று சொல்லக்கூடிய எந்தவித ஜீவன்களாலும் எங்கள் இருவருக்கும் இறப்பென்பதே இருக்கக்கூடாது.
அப்படியா? நீ கேட்ட வரத்தை என்னுடைய மனம் மகிழ்ந்து அப்படியே தந்தேனப்பா, பெற்றுக்கொள்.
இரண்டாவது இரண்டாவது வரம் எனக்கு என்ன வரம் என்று தெரியுமா?
என்ன வரம்?
ஆண்டவா, எனக்கு எந்த நேரத்தில் என்னுடைய உயிருக்கு ஆபத்து வரலாம். ஆனால் நான் எதிரோடு சமச்செய்ய நேரத்திலே ஒருவேளை நான் தோல்வியற்று ஓடும் பொழுது நான் என்ன உருவு நினைக்கின்றனோ அந்த உருவெடுத்து எதிரியை கொத்தி கடித்து சாகடிக்க வேண்டும். இரண்டாவது வரம் எனக்கு தர வேண்டுமா?
அப்படியா? இப்பொழுது நீ எதிரியோடு போர் புரியும் நேரத்திலே தோற்று விடுவார்கள் என்கிற நேரத்தில் என்ன நினைத்து நீ எடுக்கின்றாயோ அந்த வரத்தை உனக்கு நான் தடையின்றி தாராளமாக தந்தேன், பெற்றுக்கொள்.
அப்படியா? நான் தம்பி, இமாச்சலம் சென்றோம், ஆண்டவனை குறித்து கடுமையாக தவம் இருந்தோம். அண்ணன் மட்டும் வரத்தை பெற்று விட்டார் என்று நீ நினைக்காதே. உனக்கு யார் வேண்டுமா பெற்றுக் கொள்ள.
சாமி, எனக்கு ஒரே வரம் வேண்டும்.
என்ன வரம்? விளக்கமாக கேள்.
நான் நினைத்த நேரத்தில் எந்த உருவை எடுக்கிறேனோ அந்த உறவு எனக்கு அப்போதே வந்து சேர வேண்டும். இப்படிப்பட்ட வரத்தை தர வேண்டும் சுவாமி.
அப்படியா? நீ எப்பொழுது எதிரியோடு போர் புரியும் நேரத்திலே தோல்வி விடுவார் நினைக்கிற நேரத்தில் எந்த உருவம் எடுக்க வேண்டும் நினைக்கின்றாயோ அந்த உருவத்தை நீ எடுக்கலாம். அப்படிப்பட்ட வரத்தை என்னுடைய மனமகிழ்ந்து தந்தேன் அப்பா, பெற்றுக்கொள்.
கண்ணியமான ஆண்டவா, கண்ணியமான
தம்பி, டேய், இனிமே அந்த கரிமூஞ்சி பையன் நாராயணன் நமக்கு சோமாக ஒரு சொந்தக்காரன்.
வரத்தை பெற்று விட்டோம். நாட்டிலே இருக்கவே கூடாது.
நம்முடைய தந்தை கொண்டு விட படிக்கபடி வாங்க வேண்டும். புறப்பட போறா.
வைகுந்தம்
நமோ நாராயண. ஆமாம், நான் தெரிவித்த வண்ணம் இமாச்சலம் சென்றீர்களா? பரமனை கண்டீர்களா? வரத்தை பெற்றீர்களா?
சுவாமி, நீங்கள் உரைத்த பிரகாரம் இமாச்சலம் சென்று ஈசனை குறித்து கடுமையாக தவம் இருந்தீர்.
ஆமா.
ஆண்டவன் ஆகாய மார்க்கமாக வந்தான்.
பிறகு
ஆனால் கேட்டபடி எங்களுக்கு வரத்தை கொடுத்து விட்டார்.
அப்படியா?
ஆனால் என்னுடைய தந்தை கொண்டானே அந்த பாவிதான் இப்ப நாங்க கேட்கணும்.
இப்போது வைகுந்தம் செல்கிறீர்களா?
ஆமா,
வைகுந்தம் போக போகிறோம்.
நீங்கள் ஏனப்பா வைகுந்தம் போக வேண்டும்?
ஏன் சாமி?
அந்த கொடியவன் பாவியை நீங்கள் கொல்ல வேண்டுமானால் அதற்குண்டான வழி நான் சொல்கிறேன் அப்பா.
என்ன வழி?
அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி
எப்படி?
முப்பத்தி முக்கோடி தேவருக்கெல்லாம் தலைவராக திகழ வேண்டியவன் பொன்னுலக வேந்தன்.
தேவேந்திரன்?
அங்கு செல்ல வேண்டும்.
ம்
அவனை அடியோ தண்டமாக அடித்து அவன் கடத்தியதற்கு வஞ்சராயுதம், சிம்மாசனம், பூச்சக்கர கொடி அனைத்தும் பெற வேண்டும். அப்படி அடித்து சித்திரவதை செய்தால் அந்த நேரத்திலே கோவிந்தா கண்ணா அப்படி என்று அவனிடத்திலே முறையிடுவான். அப்பொழுது அவன் தேவலாக வர பகையை அப்பொழுது தீர்த்துக் கொள்ளலாம்.
தம்பி,
நாரத மகாமுனிவர் நல்லத்தாண்ட சொல்றாரு.
டேய், நீங்கள் எதுக்காக இங்கே வைகுந்தம் போக போகிறாய்?
பால் கடலை தாண்டி ஏன் வைகுந்தம் போகணும்?
டேய், இப்பொழுது பொன்னுலகம் சென்றால் அந்த தேவேந்திரன் நலமுறையில கேட்டு பார்ப்பான். கொடுத்தால் பார்ப்பான், கொடுக்கவில்லை என்றால் அடியா துட்டம் அடிப்போம். அப்பா அடிக்கடி நாராயணா கோவிந்தா என்று இவன் குரல் கொடுத்தா இவனை காப்பாற்ற வருவா இல்ல?
கோவிந்தா என்று அந்த நாராயணன் அங்க வருவான் இல்ல,
இவனே பைத்தியத்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் அப்பா, அந்த நேரத்திலே பகையை தீர்த்துக் கொள்ளலாம்.
அவனே நம்ம கொல்ல மாதிரி இருக்கிறான். அப்படி என்றால் இப்பொழுது தேவ உலகம் போ.
இரண்டு வழியா டேய், எங்க தேவலோகம் புறப்படு.
புறப்படுகிறோம், புறப்படுகிறோம். நமோ நாராயண. அரக்கர்களோ சபல புத்தி உடையவர்கள், வருத்தி வாங்கிவிட்டோம் என்ற அகந்தையால் இப்போது தேவர்களை கருவறுக்க வேண்டும் என்று துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது தேவலோகம் செல்கிறான். தேவலோகத்திலே என்ன நடக்கிறது விண்ணின்று பார்க்கிறேன். நமோ நாராயண.
அஞ்சானஞ்ச பணசதீரன் அதிமோகன ரூபசிங்காரன்.